சபரிமலை ஐயப்பன் தான் இந்த ஊருக்கு எல்லாமே. அவர் தான் இந்த ஊரோட ராஜா. இந்த ஊர்ல உள்ள எல்லார் வீட்டில இருந்தும் கண்டிப்பா ஒருத்தவங்க சபரிமலைக்கு போயிருப்பாங்க. வருடந்தோறும் 100க்கும் மேற்பட்டவங்க சபரிமலைக்கு போறாங்க. இந்த ஊரோட குலதெய்வம் போல ஐயப்பன் இருக்காரு. அவருக்குன்னு தனி கோயில் கட்டி வழிபாடு பண்றாங்க.
ஐயப்பன் வந்து ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுத்துருக்காரு.
அண்ணன் வீரமணிங்கிற மாதிரி பேர் வச்சாங்க. அடுத்தது எனக்கு போனோம், எனக்கு மணிகண்டன் பேர் வச்சாங்க. நானும் தவம் இருந்து போனேன். என் பையனுக்கு சாஸ்தான்னு பேர் வச்சிருக்கிறேன். ஊரில் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சாஸ்தா, ஐயப்பன், சபரி, மணிகண்டன் இப்படி பேர் உள்ளவங்க தான் அதிகம்.
எல்லாரும் நல்லா இருக்கும், கிராமமும் நல்லா இருக்கும். எந்த ஒரு அழிவும் இல்லை, எந்த பெரிய அழிவும் இல்லை. ஊரே சேர்ந்து நிற்கும், ஊரே வழி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு ஊர் ஒத்துமையோட தான் இந்த கோயில் இன்னும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஐயப்பனுங்கிற பேரால் மட்டும்.
இந்த ஐயப்பன் கிட்ட எது வேண்டுனாலும் நடக்குதான். அதனாலேயே இந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. வாங்க அத்தகைய ஐயப்பன் கோயிலையும் அந்த அழகான ஊரையும் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஊர்ல இருந்து வீட்டுக்கு ஒருத்தவங்க சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போவாங்கன்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம அந்த சபரிமலை ஐயப்பனையே குலதெய்வம் போல நினைச்சு வழிபடும் ஒரு அற்புதமான ஊருக்கு வந்திருக்கோம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துல உள்ள வேட்டமங்கலம்ங்கிற ஒரு அருமையான கிராமத்துக்கு வந்திருக்கோம். கொள்ளிடக்கரையில் அமைந்த விவசாயம் செய்யும் ஒரு அருமையான அழகான கிராமம். அந்த ஊர்ல உள்ள ஒரு அற்புதமான இடம்னா ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம். 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி கீத்து கொட்டகையில போட்டோ வச்சு வழிபட ஆரம்பிச்ச இந்த கோயில் இன்னைக்கு ஆகம விதிகள் படி கோயிலுக்கு கட்டி ஊர் மக்கள் பக்தியுடன் வழிபட்டு செல்கின்றனர். பொதுவா கிராமங்கள்ல ஐயப்பனுக்கு கோயிலே பார்க்க முடியாது. ஆனா ஆச்சரியம் என்னன்னா இந்த கோயில்ல ஐயப்பனுக்கே தனி ஆலயம் கட்டி திருவிழா நடத்தி வழிபாடு பண்றாங்க. இந்த ஊர் மக்கள் ஐயப்பன் மீது இவ்வளவு பக்தியா இருக்க காரணம் என்னன்னா ஐயப்பன் இந்த ஊர் மக்களுக்காக அவங்க வேண்டியது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்திருக்காராம். சின்னஞ்சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையும் அவ்வளவு பக்தியா ஐயப்பனை தினமும் வழிபட்டுட்டு போறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை போட்டுட்டு 48 நாள் விரதம் எடுத்து இந்த கோயிலில் இருந்து நூத்துக்கணக்கான பேர் மாலை போட்டுட்டு சபரிமலைக்கு போறாங்க. இனி இந்த அற்புதமான ஐயப்பனை கோயிலையும் பத்தி பார்க்கலாம்.
சாமி சரணம். வந்து நர்சிங்பேட்டிலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது. 6 வருஷத்தில் போன வருஷம் 5வது வருஷம். 5 வருஷம் எனக்கு குழந்தை கிடையாது. போன வருஷம் வந்து எங்கள் சாமிகள்லாம் சாப்பிட்ட இலையை வந்து நாங்கள் தான் எடுத்தோம். மடியேந்தி நான் எடுத்தேன். எடுத்ததுனால எனக்கு இந்த வருஷம் ஐயப்பன் வந்து ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுத்துருக்காரு. நல்ல சக்தி வாய்ந்த சாமி. இது வந்து எங்களுக்கு இப்போ தான் இதோட அருமை என்னன்னு இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. என் பையன் பேர் ஆதிரேயன். அதில் ஐயப்பன் பேரும் கலந்துருக்கு. அதனால் சேர்த்து அது மாதிரி வச்சுருக்கோம்.
இதுமாரி வேண்டிக்கங்க, அடுத்த வருஷம் புள்ள உங்களுக்கு கிடைக்கும்னாங்க. அப்போ வேண்டி கும்பிட்டோம். தாட்டி புள்ளோட வந்திருக்கோம். 3 பேர் வந்திருக்கோம் இப்போ. நல்லா.
அதான் இந்த ஐயப்பன் இங்கே கும்பிட்டுருக்கோம்.
அதனால அந்த ஐயப்பன் இங்கே இருக்கிறதா நினச்சி நாங்கள் கும்பிட்டுட்டு இருக்கோம்.
அங்கே கூப்பிடாம இங்கே கும்பிட்டுருக்கோம். ஐயப்பனை கும்பிட்டுருக்கோம்.
அந்த ஐயனின் சபரிமலைக்கே முதல் வாட்டி மாலை போட்டுட்டு போற கன்னிசாமிகள் தான் முக்கியம். அதற்கான புராண கதைகளும் உண்டு. அதே போல இந்த ஊர்ல இருந்தும் ஒவ்வொரு முறையும் 5க்கும் மேற்பட்ட கன்னிசாமிகள் முதல் முறையா மாலை போட்டுட்டு போறாங்க. ஐயன் மீது உள்ள பக்தியால கடுமையான விரதம் இருந்து பக்தியோட மலைக்கு போயிட்டு வராங்க. ஊர்லயே மிகப்பெரிய திருவிழா போல கன்னி பூஜையை நடத்தி பிரம்மாண்டமான அன்னதானமும் அவங்க நடத்துறாங்க. இந்த கோயில்ல 48 நாளும் ஐயப்பனுக்காக படைச்சு அன்னதானமும் போடுறாங்க பக்தர்களுக்கு. இந்த கோயிலை 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி திரு ராஜகோபால சுவாமி அவர்கள் தான் கீத்து கொட்டையில முதன் முதல்ல ஆரம்பிச்சாரு. அவரோட பக்தி தான் என்னைக்கு ஐயப்பனை இந்த ஊரோட ராஜாவாவே மாத்திருக்கு. பொதுவா ராஜானாலே நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், அவங்கள காக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த வேட்டமங்கலத்துல உள்ள பல்வேறு குடும்பங்களுக்கு ஐயப்பன் தான் ராஜா. ஏன் அப்படி சொல்றேன்னா அவங்க வேண்டியது எல்லாத்தையுமே ஐயப்பன் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதான் நேசம்.
பேர் மாரிமுத்து. இங்கே வந்து நான் ஒரு 30 வருஷமாக ஒளி ஒளி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கோயில் சின்ன கோயிலாக இருந்ததுலேருந்து கட்டிகிட்டு இருக்கோம். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். நானும் ஐயப்ப பக்தர் தான். 30-35 வருஷமாக இங்கே வர வைக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய பலன் தானே. நம்ம கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கோம். அதுவே ஆண்டவன் கொடுத்த நம்ம பெரிய வரம் தான். இது கிராமத்தில் இருந்தாலும் இங்கே வந்து ஊர் கட்டுப்பாடோட எல்லாரும் எல்லா மதமும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஜாதி மதமே கிடையாது. மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்தவர். ஊரே எல்லாரும் ஒற்றுமையாக ஒவ்வொரு நாளும் திருவிழா தான். இந்த 48 நாளும் மண்டல அபிஷேகம் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த பையன். நான் சிவில் இன்ஜினியராக இருக்கேன். இந்த ஐயப்பன் கோயிலை ரொம்ப பிடிக்கும். சக்தி வாய்ந்த ஐயப்பன் எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் இவர். அதனால் நான் இந்த வருஷம் ஐயப்பனுக்கு மொத மொத மாலை போட்டிருக்கேன். இல்லை, கடவுள் என்னை இந்த வருஷம் எதேச்சையாக கூப்பிட்டாரு. திடுதிப்புன்னு மொதல் நாள் முடிவு பண்ணி மறுநாள் மாலை போட்டிருக்கேன்.
கடந்த 59 வருடங்களாக, இன்றோடு 59 வருடங்களாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதை முன்னின்று முன்னணி நடத்தியவர் ராஜகோபால் என்ற சுவாமிகள். அவருக்கு அடுத்து நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதை எடுத்து செய்து வருகிறார். இது தொடர்ந்து இந்த மண்ணுள்ளளவும் இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். இந்த ஊர் மக்கள் அனைவரும் சுபமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நானும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடங்களாக ஐயப்ப சுவாமிக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறேன். இந்த 59 வருஷமாக இந்த ஊர்லேருந்து போயிட்டுருக்காங்களே.
எத்தனை பேர் போவாங்க வருஷத்துக்கு?
அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 100 பேர் போவாங்க.
இப்போ மற்ற ஊர்கள்லாம் ஐயப்பனுக்கு கோயில் இருக்காது, தனியா இந்த ஊர்ல இருக்கு.
அது இந்த ஏரியாவிலேயும் இந்த சுவாமி தான் இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை.
அதாவது தனி சிறப்பு.
ஆமாம்.
அடுத்து இந்த ஊர்ல ஐயப்பனுக்கு நடக்கிற வீதி உலா காட்சி. ஐம்பொன்னால் செய்யப்பட்ட உற்சவர் ஐயப்பன் தான் வீதி உலா வருவாரு. புலி வாகனத்துல சுத்திலும் பூக்கள் அலங்கரிக்க அழகான தோட்டத்துல ஐயப்பன் வீதி உலா வருவாரு. இந்த முறை ஐயப்ப பக்தர் ஒருவர் ஐயப்பனுக்காண்டி ஒரு வண்டியையே வீதி உலா போக கொடையா கொடுத்திருக்காரு. அது போலதாங்க இந்த ஊர்ல உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் ஐயப்பன் நிறைய செஞ்சிருக்காரு. அதை மக்களும் நம்பி அவருக்காண்டி இன்னுமே பக்தியா நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஐயப்பன் வீதி உலா இரவு ஒரு 9-10 மணிக்கு தொடங்கும். அவர் இந்த ஊர் முழுக்க சுற்றி வரவே அதிகாலை 6 மணி ஆகிடுங்க. இசை வாத்தியங்கள் வாசிக்க இரவு முழுவதும் ஐயப்பன் கூடவே பஜனை பாடிக்கிட்டு தான் சாமிமார்களும் போவாங்க. ஐயப்பன் வீதி உலா புறப்படுறதுக்கு முன்னாடி அவர் வாகனத்துக்கு முன்னாடி எல்லாரும் விழுந்து வணங்குறாங்க. எல்லா ஊர்களிலும் ஆடி சித்திரையில எப்படி ஊர் திருவிழா நடக்குமோ இந்த ஊர்ல கார்த்திகை மாதமும் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா நடக்குது ஐயப்பனால. குருசாமி அவர்கள் ஐயப்பனுக்கு தீபாராதனை காட்டி வாகனத்துக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டது பிறகுதான் ஊர்வலம் ஆரம்பிக்குது. எல்லார் வீட்டு வாசலிலும் ஐயப்பன் நின்று பூஜை பண்ணி படைச்சதுக்கு அப்புறம் தான் போகிறாரு. இது போல ஐயப்பன் வீதி உள்ள வர காட்சியெல்லாம் எல்லா ஊர்களிலும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு வீட்டில் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும் போதே திடீர்னு ரெண்டு சாமிக்கு சாமி வந்துடுச்சுங்க. அதை பார்த்தோன்னே நாங்களாம் பதறி பயந்தே போயிட்டோம். அந்த அளவுக்கு பயங்கரமா ஆடினாங்க.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
இந்த ஐயப்பன் கோயிலில் நடக்கிற மற்றொரு சிறப்பான விஷயம் என்னன்னா ஆராட்டு விழா தான். உற்சவர் ஐயப்பன் சிலையை அலங்கரித்து ஊஞ்சல்ல தாளாட்டுவாங்க. அன்னைக்கு பக்தி பாடல் கச்சேரியும் நடக்கும். அங்க பாடுற பாட்டுக்கு ஏற்றவாறு ஐயப்பனை ஒவ்வொரு சாமியை வந்து தாளாட்டுவாங்க. ஐயப்பன் ஆடுற காட்சியையும் அந்த பக்தி பாடலையும் கேட்கவே பக்தியில மூழ்கி போயிடுவோம்.
இசை கச்சேரிக்கு நடுவில் காளி ஆட்டமும் கருப்பர் சாமி ஆட்டமும் இருக்கும். அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். மக்கள் எல்லாரும் ஆவலாக அதை பார்க்க தான் காத்துட்டு இருப்பாங்க.
சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் சீர்காழி சிஸ்டர் சருணா மற்றும் அகிலா. இன்னைக்கு நாங்கள் வந்து வேட்டமங்கலத்துக்கு ஐயப்பன் கோவிலுக்கு கச்சேரி பாடுறதுக்காக வந்திருக்கோம். 59ஆம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவம் இங்கே சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு.
இங்கே வந்து இரண்டாவது வருஷமாக நாங்கள் வந்து பாடுறது வந்து எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. எப்போதுமே வந்து ஒரு பாடகருக்கு வந்து என்ன சந்தோஷம்னா மக்களோட ஆரவாரமும் சந்தோஷமும் தான். பக்தி பாடல்களை வந்து மக்களை கேட்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதை வந்து ஐயப்பனால் செய்ய முடியும். ஏன்னா என்ன விசேஷங்களாக இருந்தாலும் ஐயப்பன் பூஜையில் வந்து எல்லாரும் ஒன்று கூடி பக்தி பாடலை பாடுறதை வந்து தவிர்க்காமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த எங்களை கூப்பிட்டதுக்கு பெரியவர்களுக்கு நன்றி. இந்த கோயிலுக்காக எத்தனை வருஷம் கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து ஐயப்பனுக்கு சேவை செய்ய நாங்கள் வந்து காத்திருக்கோம். Thank you.
சரணம் ஐயப்பா. இந்த கோயில் வந்து சுமார் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் ராஜகோபால் குருசாமியால் பொள்ளாச்சியிலேருந்து கொண்டு வந்து உருவாக்கப்பட்டது. இதனுடைய வந்து அவர் இறந்ததுக்கு பிற்பாடு இப்போ 59வது வருஷம் ஐயப்பனுடைய வீதி உலா காட்சி 59 வருஷமாக சபரிமலை சென்றுகிட்டு இருக்கோம். இதனுடைய அமைப்பு வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சீர் சிறப்புமாக அந்த ஊரில் வந்து கொள்ளிடத்தின் தென்கரையில் அமைஞ்சிருக்கிறது. வேட்டமங்கலங்கிற ஊரில் அமைதியான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. ஊரும் செழிப்பாக அந்த 51 வருஷமாக நல்லா விதமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு வந்து மலைக்கு போகாத ஐயப்பன்மார்களே கிடையாது. எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் போயிட்டு இருக்காங்க. ஊரும் வந்து இந்த ஐயப்பன் வந்து அமைஞ்சதுக்கு பிற்பாடு ஊரும் நல்லா செழுமையாக நல்லா நல்லா இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அதில் தொடர்ந்து எங்கள் அண்ணன் இறந்ததுக்கு பிற்பாடு நான் வந்து அதை தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கேன். அண்ணன் இருக்கும்போது அந்த அவர் நான் மாலை போட ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு இந்த பொறுப்பை நீ பார்த்துக்கப்பா அப்படின்ட்டு இறந்துட்டாங்க அவங்க. அதுக்கு பிற்பாடு இப்போ 59வது வருஷம் இந்த வருஷம் சாமி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். சாமி ஏற்பாடு முடிஞ்சு ஐயப்பன் உங்களுக்கு ஒரு 80 சுமார் ஒரு 80 ஐயப்பன்மார்கள் முடிக்கட்டி வந்து சபரிமலைக்கு போக போகிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறந்த உடனே மாலை போட்டுருவோம். அதில் ஒன்றும் இருக்காது. கார்த்திகை மாதம் மாலை போட்டு 41 நாள் கழித்து தேவஸ்தானத்தில் சபரிமலையில் இருக்கிற 41வது மண்டல பூஜை படிக்கிற வரைக்கும் நாங்கள் ஐயப்பனுடைய வீதி விழா காட்சி நல்லா நடத்துவோம். அதற்கு பிற்பாடு நடத்தி பிற்பாடு மக்கால ஆராட்டு விழா, ஐயப்பனுக்கு தாலாட்டு விழாவும் நடத்திட்டு அன்றைக்கி ஏதாவது ஒரு பக்தி இன்னிசை கச்சேரி வைப்போம். வச்சுட்டு ரெண்டு வேளையும் மண்டல அபிஷேகத்தின்றைக்கும் கச்சேரி இன்றைக்கும் அன்னதானம் போட்டு சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக ஜனங்கள் எல்லோரும் ஒத்துழைப்போடு, கிராமவாசிகள் ஒத்துழைப்போடு எல்லோரும் ஆர்வமாக நல்லா இருக்காங்க. என் பேர் சுந்தரமூர்த்தி. ஏற்கனவே வந்து ஒரு சுமார் ஒரு கீத்து கொட்டாயில் தாங்க ஆரம்பித்தது. கீத்து கொட்டாயில் ஆரம்பித்து அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இப்போ 4வது கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. இப்போ நாலாவது கும்பாபிஷேகம் நடந்து 3 வருஷம் ஆகுது.
சாமி திண்டக்க தோன்றும், ஐயப்ப திண்டக்க தோன்றும், ஜல்லிக்கட்டு சபரிமலை கல்லு முள்ளும் காலுக்கும் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
மேட்டமங்கலத்துக்கும் ஐயப்பனுக்கும் ஒரு 59 ஆண்டு காலம், 60 ஆண்டு கால தொடர்பு. இது 37வது வருஷம். இது எனக்கு இது 36 வருஷத்துக்கு போன வருஷத்தில் 2 தென்னம்பிள்ளை ஒண்டி நான் சபரிமலையில் செலுத்திட்டேன் தொடர்ந்து. இதில் இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னென்னா, எனக்கு ஐயப்பனை எதுவுமே கொடுக்க, சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லை, கொடுக்கல. 37வது வருஷம் நான் சபரிமலைக்கு தொடர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உள்ள உடல் தகுதியை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நான் ஒரு சின்ன பிள்ளை, அந்த மணிகண்டன் எப்படியோ அந்த சுறுசுறுப்பு என் இடத்துல உண்டு, என்னிட்ட உண்டு. என்னுடைய வாழ்நாளில் முக்கால் பகுதி, எனக்கு 59 வயசு ஆக போகுது. என்னுடைய வாழ்நாளில் முக்கால் பகுதியை சபரிமலை பயணத்துக்காக செலவழிச்சிருக்கேன். ஐயப்பனுடைய சேவைக்காக பயன்படுத்தியிருக்கேன். மாலை எங்கள்கிட்ட மாலை என்ன 3 தலைமுறையாக எங்கள்கிட்ட மாலை அணிஞ்சிட்டு இருக்காங்க. வினாடி எங்களே மறந்த போன விஷயம் அது. அந்த திருமுகத்தை பார்க்கறதுக்காக தான் நம்ம வாழ்நாள். அது அது எங்களை எல்லாம் அதான் சொல்கிறேனே, நாங்கள் மலைக்கு போய் அந்த திருமுகத்தை பார்க்குற வரைக்கும் எங்கள் வீட்டு ஞாபகம் வராது எங்களுக்கு. திருமுகத்தை பார்த்து வெளிவாசல் வந்து கீழே இறங்கினதுக்கு அப்புறம் தான் எங்கள் குடும்பத்தினுடைய சிந்தனை வரும். அதுதான் அவனோட செயல்.
என் பேர் வினோத். நான் அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு தொடர்ந்து மாலை இட்டுட்ருக்கேன். நான் 50வது வருஷம் மாலை இட்டேன். இப்போ 59வது வருஷம். 50வது வருஷத்துலேருந்து நான் மாலை இட்டப்ப லட்ச அர்ச்சனை அப்படிங்கிற ஒரு விசேஷத்தை தொடர்ந்தாங்க எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் 59வது வருஷம். இப்போ இந்த வருஷம் ஆராட்டு விழா, மிகப்பெரிய கச்சேரி வரைக்கும். அதாவது ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஒரு சிறப்பு, ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு விசேஷம் செய்கிறங்கிற மாதிரி. ஆனால் இந்த வருஷம் மிக பிரம்மாண்டமாக நாங்கள் பண்ணினோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2000 பேருக்கு அன்னதானம், அறுசுவை அன்னதானமும், நைட்டு கச்சேரி அன்னைக்கு ஒரு 500 பெண்களுக்கு டிஃபன், அதை மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சிறப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சகடை வண்டி, சாமி புறப்பாட்டுக்குன்னே ஒரு ஐயப்பன் பக்தர் வந்து ஒரு சகடை அன்பளிப்பு அணிஞ்சிட்டு இருக்காங்க. அதை போல் ஒவ்வொரு வருஷமும் ஒரு இந்த கோயில் எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு வருஷமும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்க தவிர மென்மேலும் வளருது. எல்லாரும் நல்லாயிருக்கும், கிராமமும் நல்லாயிருக்கு. எந்த ஒரு அழிவும் இல்லை, எந்த பெரிய அழிவும் இல்லை. இயற்கை சீற்றங்கள் எந்த ஒரு துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குலதெய்வ கோயில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க, ஊரே சேர்ந்து நிற்கும், ஊரே வழி அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு ஊர் ஒத்துமையோட தான் இந்த கோயில் இன்னும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
எல்லாம் ஐயப்பங்க.
சோழபுரம் பேரூராட்சி மேலானமேடு கிராமம்.
ஓகே.
அங்கேருந்து வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க. ஓ சரிங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்த இல்லை.
ஆ.
அதுக்காக அந்த வேட்டமங்கலம் ஐயப்பன் கோயிலுக்கு நாங்கள் வேண்டி வந்திருக்கோம். என்னால் இப்போதைக்கு
இந்த கோயில் எப்படிங்கண்ணா உங்களுக்கு தெரியும்?
என் தம்பி இங்கே இருக்காப்புல, என் ஒய்ஃபோட தங்கச்சி இங்கே இருக்காப்புல.
ஓ சரி சரிங்க. ஆ.
அவங்க வந்து எனக்காக வேண்டிக்கிட்டு நெய்க்காய் எடுக்கிறாங்க.
ஆ. ஆ.
நான் வந்து நெய்க்காய் ஊற்றுறதுக்காக வந்திருக்கேன். இங்கேருந்து 5 வருஷம் ஆகுது.
ஓகே.
என்னால் ஐயப்பனை வேண்டிக்கிட்டு குழந்தை வரம் கேட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக எனக்கு ஒரு குழந்தை கிடச்சிதுன்னா நாங்கள் அடுத்தது கண்டினியூவாக நான் சபரிமலை போயிட்டு வருவோம். ஒரு வருஷம் போயிட்டு வந்தால் மறுபடியும் என்னால் போக முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ஒரு குழந்தை கிடச்சிச்சின்னா நாங்கள் வருஷம் வருஷம் போயிட்டு வருவோம்.
சரணம் ஐயப்பா. ஐயப்பன் வேட்டமங்கலம் உள்ள ஐயப்பன் எப்படி பார்த்தீங்கன்னா, கேட்ட வரம் தருபவன், நாடி வருபவருக்கு எதுவும் கொடுக்காம இருக்க மாட்டான். ஐயப்பன் என்பது பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு திரும்பி போன வேண்டுதலோடு போனதுனால அண்ணன் வீரமணிங்கிற மேலே பேர் வச்சாங்க.
ஓ சரி.
அடுத்தது எனக்கு போனோம், எனக்கு மணிகண்டன் பேர் வச்சாங்க. எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு.
ஆ.
நானும் சபரிமலையை நோக்கி நானும் தவம் இருந்து போனேன். என் பையனுக்கு சாஸ்தான்னு பேர் வச்சிருக்கிறேன்.
சாஸ்தா. ஓ சரி சரி.
இது அப்படியே தொடரும். ஐயப்பனை வணங்குற கைவிட மாட்டார்.
இப்போ உங்க ஊர்ல இது போல யார் யாருக்கெல்லாம் ஐயப்பன் சார்ந்த பேர் இருக்கு?
ஊரில் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சாஸ்தா, ஐயப்பன், சபரி, மணிகண்டன் இப்படி பேர் உள்ளவங்க தான் அதிகம்.
ஆ. ஓ சரி சரி. அந்த அளவுக்கு உங்களுக்கும் ஐயப்பனுக்கும்.
ஐயப்பன் கோயிலுக்கு இன்றைக்கு ஊர் கிராமமே ஒரு வீட்டுக்கு ஒரு கன்னிமா ஐயப்ப சாமி போகாத ஆளே இல்லை. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு முடிக்கட்டு போது 100க்கு 110, 100 மேலே வருஷம் வருஷம் என்கரேஜ் ஆகி கொண்டு இருக்கிறது. இந்த ஊர் வளர, நாடு வளர இறைவனை பிரார்த்திக்கிறேன். சாமியே சரணம் ஐயப்பா.
யார் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கக்கூடிய பெருவள்ளலாக சரபோஜியாக இங்கே எழுந்தருளியிருக்கிறார். யார் என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டு 41 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு முடி தாங்குற இருமுடி தாங்குறாங்களோ அவருக்கு நிச்சயமாக அவர் கேட்கக்கூடிய ஐயப்பன்மார்கள் கேட்கக்கூடிய வரத்தை அள்ளி கொடுக்கும் தெய்வமாக இங்கே எழுந்தருளி இருக்கிறார்.
ஐயப்பா.
இப்போ உங்க கணவர் தான் இந்த கோயிலை உருவாக்குனாங்களா?
ஆமாப்பா.
அவங்க எப்படி உருவாக்குனாங்க இந்த கோயிலை?
அவங்க ஜெயங்கொண்டத்துல இருந்து புள்ளாச்சியே என்னமோங்கிற ஊர்ல இருந்து குருசாமி அங்கேருந்து தான் அவர் கொண்டுக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு ஜெயங்கொண்டத்துலேயே மாலை போட்டுக்கிட்டு இங்கே வந்தது.
ஆ. ஆ. ம். ம். நீங்க ஐயப்பன் மேல எவ்வளவு பிரியமா இருக்குவாரு?
அவங்க இருந்த நல்ல பாசம்தான்.
ஐயப்பன் மேல
அவர் இருந்த விரதம் மாதிரி இப்போ யாரும் இல்லை, அப்படிலாம் இருந்தாங்க.
எப்படிலாம் விரதம் எடுப்பாங்க அவங்க
அவங்க மௌன விரதமெல்லாம் இருந்தாங்க.
ஐயப்பனுக்காண்டி?
ஆமாம், பேச மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க.
ஆ. ஆ.
முதல்ல கொண்டு வந்தது கீத்து கொட்டா தான்.
ஆ.
அப்படியே படத்தை சும்மா படம் அங்கே இருக்குல்ல, அந்த படத்தை வச்சு தான் ஊர்காலம் வந்தது.
ஆமா. ஓ.
அப்புறம்தான் கோயிலெல்லாம் நாங்கள்லாம் வாய்க்காலில் தான் கல்லுலாம் இப்போ மூளைக்கு மூளை கல்லாக இருக்குது. வாய்க்காலில் கல் மண் எல்லாம் நாங்கெல்லாம் புள்ள குட்டி நாங்கள் தான் உருவாக்கணும்.
கடைசியாக மலைக்கு போகிற அன்னைக்கு இருமுடி கட்டுற நிகழ்வு நடக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிகாலையில் போனோம். ஆனால் அன்னைக்கு இரவு முழுக்கவே முடி கட்டிட்டு இருப்பாங்க. இந்த வாட்டி 90க்கும் மேற்பட்டவங்க இருமுடி கட்டிட்டு சபரிமலைக்கு போகிறதால எவ்வளோ இருமுடி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. முந்தின நாள் இரவு 7 மணிக்கு இருமுடி கட்டுற வேலை தொடர்ந்தது. மறுநாள் காலை 10 மணிக்கு தான் அந்த வேலை முடிஞ்சு மலைக்கு புறப்பட ஆரம்பித்தாங்க.
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ, சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ.
கடைசியாக குருசாமி அவர்களுக்கு இருமுடி கட்டுவாங்க. அவருக்கு கட்டி முடிச்ச பிறகு மூலவர் ஐயப்பனுக்கு அலங்காரங்கள் பண்ணி தீபாரதனை காட்டுவார். மூலவர், உற்சவர் எல்லாருக்கும் தீபாராதனை காட்டின பிறகு முதன் முதல்ல கன்னிசாமிக்கு இருமுடி எடுத்து தலையில சுமக்க வைப்பாங்க. கன்னிசாமியை தொடர்ந்து ஒவ்வொரு சாமிக்கும் இருமுடியை சுமக்க வைப்பாங்க. எல்லாருமே கோயில் வாசல்ல சிதர் தேங்காய் உடைச்சு வெயிட் பண்ணுவாங்க. எல்லா சாமிகளுக்கும் இருமுடியை சுமந்த பிறகு எல்லாருமே கோயில் வாசல்ல நிற்பாங்க. அதன் பிறகு குருசாமி அவர்கள் வந்து அங்கே பஜனை பாடி எல்லாருக்கும் தீபாராதனை காட்டுவார். மலைக்கு போகிற அன்னைக்கு இந்த ஊரே ஒரு திருவிழா போல மாறிடும். எல்லார் வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு எல்லாருமே தீபாராதனை தட்டோட தான் இருப்பாங்க. உற்சவர் சிலை எங்கெல்லாம் ஊர்வலம் போதோ அதே போல இந்த சாமிகள் எல்லாருமே மலைக்கு போறதுக்கு முன்னாடி எல்லார் வீட்டு வாசலுக்கும் ஊர்வலம் போயிட்டு தான் பஸ்ஸுக்கே போவாங்க. அப்ப எல்லார் வீட்லயும் சாமிமார்கள் காலில் தண்ணீர் ஊட்டி தீபாராதனை காட்டப்படும். இந்த மாரி ஒரு ஊர்வல காட்சியை நீங்க தமிழ்நாட்டில் ஏன் கேரளாவிலுமே எங்கேயுமே பார்க்க முடியாது.